Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் நம்ம சேனல் அப்படின்னா திரிகடுகம், அறநூல்ல இருக்கிற திரிகடுகம் தான் பார்க்க போறோம். நம்ம சேனல்ல லாஸ்ட் வீடியோ வந்து முதுமொழி காஞ்சி பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா? ஸோ அதோட அடுத்த டாபிக் வந்துட்டு நமக்கு T N P S C syllabus படி திரிகடுகம் அடுத்த டாபிக்ல இருக்கு. ஸோ அறநூல்களை திரு திரிகடுகம் தான் நம்ம வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திரிகடுகம் என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். திரிகடுகம்ங்கிறது பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று தான் வந்து இந்த திரிகடுகம். திரிகடுகம் அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூன்றும் வந்து ஒரு காரமான மருத்துவ பொருள்கள். அந் ஆகிய மூன்று காரம் நிறைந்த மருந்து பொருள்களால் உருவானதுதான் வந்துட்டு திரிகடுகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூன்று மருந்துகளும் உடலின் நோய்களை நீக்குவது போல இந்நூலில் உள்ள ஒவ்வொரு பாடலிலும் கூறப்பட்ட மூன்று அறக்கருத்துகளும் மக்களின் உள்ளத்தில் உள்ள அறியாமை என்னும் நோயை நீக்குகின்றன அப்படின்னு கேக் சொல்றாங்க. அதாவது என்னன்னா இந்த நூல்ல இருக்கிற ஒவ்வொரு பாட்டுலயுமே ஒவ்வொரு பாடல்லையுமே வந்து ஒரு பாடல்ல பாத்தீங்கன்னா மூன்று அறக்கருத்துக்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு பாடல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல மூணு கண்டிப்பா அதுல மூன்று அறக்கருத்துக்களும் மக்களின் உள்ளத்தில் உள்ள அறியாமை, அதாவது இந்த மாதிரி மக்களோட நலனுக்கு ஏத்த மாதிரி வந்துட்டு நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு அறக்கருத்துக்கள் இருக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க. திரிகடுகம் பாடல்களை பொறுத்த வரைக்கும் இதுதான். சுக்கு, மிளகு, திப்பிலி மாதிரி மக்கள் மனதில் இருக்கிற உள்ளத்தில் அறியாமை நோயை நீக்கின அந்த மாதிரி ஒரு அறக்கருத்துக்கள் இருக்கும் அப்படிங்கிறதா வந்து இதோட எக்ஸ்பிளனேஷன். இப்போ திரி அப்படின்னா மூன்றுன்னு அர்த்தம். கடுகம்னா காரம் உள்ள பொருள். திரி அப்படின்னா மூன்று காரமுள்ள பொருள், மூன்று காரமுள்ள பொருள். திரிகடுகம்னா மூன்று காரமுள்ள பொருள் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அடுத்து இதோட ஆசிரியர், திரிகடுகமோட ஆசிரியர் பெயர் வந்து நல்லாதனார். திரிகடுகமோட ஆசிரியர் பெயர் நல்லாதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த திருத்து என்னும் ஊரினர். இவர் வந்து இவரோட ஊர் பெயர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த திருத்துங்கிறது தான் வந்து இவரோட ஊர் பெயரு. இவரை செரு அடுத்தோன் நல்லாதன் என பாயிரம் குறிப்பு குறிப்பிடுவதால் இவர் போர் வீரனாய் இருந்திருக்கலாம் என கருதப்படுகின்றன. ஸோ செரு அடுத்தோன் நல்லாதன் என பாயிரம் குறிப்பிடுவதனால வந்து என்ன சொல்ல வராங்கன்னா இவர் வந்து போர் வீரரா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
உரையாசிரியர், திரிகடுகமோட உரையாசிரியர் யாருன்னா புன்னை வன வனநாத முதலியார். புன்னை வனநாத முதலியார். இதோட என்ன இவங்க அதாவது ஆசிரியர் வந்து நல்லாதனார் வந்து என்ன சமயம் சார்ந்தவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா வைணவ சமயத்தை சார்ந்தவர். இவரோட காலம் வந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டு. இவரோட காலம் வந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டு சேர்ந்தவர். இந்நூல் திருகடி திரிகடுகமோட நூலின் அமைப்பு என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த நூல் வந்து நூறு வெண்பாக்களை உடையது. நூறு வெண்பாக்களை உடையது. இந்த நூலில் இந்த நூல் வந்து கடவுள் வாழ்த்து பாடல் திருமாலை பற்றி புகழ்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நூல்ல இருக்கிற கடவுள் வாழ்த்து வந்து திருமாலை பத்தி சொல்லி புகழ்ந்து பாடியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த சுக்கு மிளகு திப்பிலியால் ஆன மருந்துக்கு பெயர் தான் வந்துட்டு திரிகடுகம்ங்கிறது நம்ம அங்க பார்த்தோம். இந்த நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் திருமாலை பற்றி புகழ்கிறதுங்கிறதுமே நம்ம பார்த்தாச்சு. இந்நூலின் உள்ள ஒவ்வொரு பாடலிலும், இது பாருங்க, நம்ம இந்த நூலின் உள்ள ஒவ்வொரு பாடலிலும் இம்மூன்றும் அல்லது இம்மூவர் என்ற சொல் இடம்பெறும். இது ரொம்ப முக்கியமானது. இப்ப நமக்கு வந்து எக்ஸாம்ல வந்து மூ இம்மூன்றும் இடம்பெறும் நூல் எது, நூலில் நூலில் உள்ள பாடல் எது அப்படின்னு கேக்குறாங்க அப்படின்னா எந்த பாடல் எந்த நூல்ல அமைஞ்சு அமைந்து உள்ளது அப்படின்னு கொஷின்ஸ் கேட்கவும் வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி கேட்குறாங்கன்னா திரிகடுகம்னு யோசிக்காம போடணும் நம்ம. ஏன்னா இந்த இதுலதான் நம்ம வந்து இதுல மூன்று அறக்கருத்துக்கள் உடையது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. சோ அந்த மாதிரி ரிலேட்டட் தான் இந்த நூலில் உள்ள ஒவ்வொரு பாடல்லையுமே வந்து இம்மூன்றும் அப்படின்னு இடம் இடம் பெற்றிருக்கும். எல்லா பாட்டுலயுமே இம்மூன்றும், அப்படி இல்லை அப்படின்னா இம்மூவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல் வந்து கண்டிப்பா அந்த பாடல்கள்ல வந்து இடம் பெற்றிருக்கும் அப்படிங்கறதான் வந்துட்டு இந்த வாக்கியத்தோட பொருள். அடுத்து இதோட சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற ஒரு இதுதான். பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றுதான் வந்து திரிகடுகம். திரிகடுகம் பாடல்களில் பாடல்களில் உள்ள மூன்று அறக்கருத்துகளும் கற்பாரின் மனதில் உள்ள அறியாமையாகிய நோயை போக்கி அவரை குற்றமேலிட்ட விளக்க சமுதாயத்தில் விளங்கச் செய்யும் அப்படின்னு இதோட சிறப்பை சொல்றாங்க. இதோட அறக்கருத்துக்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நூல் அதாவது இந்நூல் மொத்தம் முன்னூறு அறக்கருத்துக்கள் கூறப்படுகின்றன. ஓகேங்களா, கூறப்பட்டுள்ளது. அறுபத்தி ஆறு பாடல்கள் வந்து நன்மை தருபவை என சொ இந்த பா இதுல அறுபத்தி ஆறு பாடல்கள் வந்து நன்மையை பத் நன்மையை பத்தி தருபவை அப்படின்னு சொல்லி கூறுகின்றது. இதுல முப்பத்தி நாலு பாடல்கள் வந்துட்டு தீமை தருபவை என இது கூறுகின்றது. அதே மாதிரி வாழ்க்கையை பற்றி கூற கருத்துகள் வந்து முப்பத்தி ஐந்து பாடல்கள் வந்து கணவன் மனைவி வாழ்க்கை பற்றி பேசுகின்றன. முப்ப நல்லா நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. அறுபத்தி ஆறு பாட்டு வந்து நன்மையை பத்தி சொல்றாங்க. முப்பத்தி நான்கு பாட்டு தீமை தருவதை பற்றி சொல்றாங்க. அதே மாதிரி முப்பத்தைந்து பாடல்கள் கணவன் மனைவி வாழ்க்கை பற்றி சொல்கிறது. அதை அடுத்து பெண்கள் பற்றி பேசும்போது ஆசிரியர் அணங்கு அணங்குகள், அதாவது தெய்வ பெண்கள், விலைமாதர், அற்பர் என்று வெவ்வேறு விதமாக வந்து இதுல குறிப்பிடுறாங்க. அடுத்து இப்ப நம்ம வந்து புக்ல இருக்கிற திரிகடுகமோட சில பாடல்கள் வரிகள் எல்லாமே நம்ம பொருள், சொற்பொருள், விளக்கம், அதோட விளக்கம் எல்லாமே நம்ம வந்துட்டு இப்ப பார்க்கலாம். புக்ஸ்ல இருக்கிறதா நான் அப்படியே கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. நமக்கு புக்ல வந்து ஒரு மூணு தலைப்புகள் கொடுத்துருக்குறாங்க. தூயவர் செயல்கள், தூயவர் செயல்கள், உன் பொழுது உன் பொழுது நீராடி உண்டலும் என் பெரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் தோல்வற்றி சாவினும் சான்றாமை குன்றாமை இம்மூன்றும் தூயும் என்பார் தொழில். தூயும் தூயம் என்பார் தொழில். நான் சொன்னேன் இல்லைங்களா, இம்மூன்றும் அப்படி இல்லைன்னா இம்மூவர் அப்படின்னு சொல்லிட்டு பாடல்கள்ல கண்டிப்பா இடம் பெறும் இந்த வார்த்தைகள். உன் பொழுதும் நீராடி உண்டலும், உன் பொழுதும் நீராடி உண்டலும் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன சொல்ல வராங்கன்னா, சாப்பிடும் போது, அதாவது சாப் சாப்பிடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து குளிச்சுட்டு தான் சாப்பிடுறது வந்து உடலை ரொம்ப தூய்மையா வைத்திரு வைக்கிறத பத்தி சொல்றாங்க. நம்ம சாப் அதாவது உண் சாப்பிடுறது, உன் பொழுதும் நீராடி உண்டலும், சாப்பிடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், குளித்து விட்டு, அதாவது நீராடி விட்டு அப்புறம் தான் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு குளிக்கிறதெல்லாம் கிடையாது, அப்படி பண்ணக்கூடாது. இது உடலை தூய்மையாக வைக்கிறதுக்கு இந்த இந்த சொல் வந்து இந்த வரிகள் சொல்றாங்க. அதே மாதிரி அடுத்து என் பெரினும் பால் பற்றி சொல்வா விடுதலும், எவ்வளவு பெரிய லாபம், அதாவது எவ்வளவு பெரிய ஒரு நன்மை எவ்வளவு கிடைத்தாலுமே ஒரு பக்கம் சார்ந்து வந்துட்டு நம்ம வந்து நியாயத்துக்கு நம்ம நியாயத்துக்கு இதான் நியாயம்னு தெரிஞ்சுமே நம்ம வந்து ஒரு பக்கமா சார்ந்து பேசாம இருக்கிறது தான் வந்துட்டு மனதின் தூய்மையை குறிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து நமக்கு வந்து ஒருத்தவங்க மூலியமா எவ்வளவுதான் லாபமே கிடைச்சாலும் ஆனா என்ன பண்ணணும், அவங்கள அவங்க மேல தப்பு இருக்குன்னா அவங்க பக்கமா சார்ந்து நிக்க கூடாது. நம்ம எது நியாயமோ அதை சார்ந்துதான் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இரண்டாவது கருத்துக்களா வைக்கிறாங்க.
அடுத்து மூன்றாவது கருத்து, தோல்வற்றி சாவினும் சான்றாமை குன்றாமை. அதாவது இதுல என்ன சொல்றாங்கன்னா, தோல்வற்றி சாவினும் சான்றாமை குன்றாமைனா நமக்கு வந்து உடல் மெலிந்தோ இல்ல தோல் சுருங்கி இறக்கும் தருவாயில், நம்ம இறக்கும் போது ரொம்ப உடல் மெலிந்து போயோ இல்ல தோல் சுருங்கி இருப்போம் இல்லைங்களா? சோ அந்த நிலை வந்தாலுமே என்ன சொல்றாங்கன்னா, நல்ல பண்புகளில இருந்து வந்து பெருந்தன்மை எவ்வளோ ஒரு பெருந்தன்மையில இருந்து சிறிந்தும் வந்துட்டு நமக்கு வந்து குறையக்கூடாது. அப்படி இருப்பதான் வந்து உள்ளத்தோட தூய்மையை இது வந்து சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இம்மூன்றும் தூயம் என்பார் தொழில். இப்ப பாத்தீங்கன்னா இது இதுல இது மூன்றும் தான் வந்துட்டு எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன அறக்கருத்துக்கள்னு மறுபடியும் நம்ம பார்க்கலாம். இதுல நம்ம இருக்கிற பொருளையும் படிச்சு பார்க்கலாம். உன் பொழுது நீராடி உண்டலும் என் பெறினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் தோல்வற்றி சாவினும் சான்றாமை குன்றாமை இம்மூன்றும் தூயம் என்பார் தொழில். நீராடிய பின் உண்ணுதல், இது முதல் கருத்து. பெரும் பயன் கிடைத்தாலும் பொய் சாட்சி சொல்லாமல் இருத்தல், அதாவது ஒரு தலை பட்சமாக இருத்தல் கூடாது. சோ இது இரண்டாவது கருத்து. உடல் வாடி தளர்ந்து போதும் அறிவு ஒழுக்கங்களிலும் குன்றாது இருத்தல், இது மூன்றாவது கருத்து. ஆகிய இம்மூன்றும் தான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, மனம், மொழி, மெய். மெய்னா உண்மை. மனம், மொழி, மெய்களால் தூய்மை உடையவரின் செய்கைகளாகும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதோட சொற்பொருள் நம்ம பார்க்கலாம். உன் பொழுதும், உன் பொழுதுனா உண்ணும் பொழுது, பெரினும் பெற்றாலும், பால் பற்றி ஒரு பக்க சார்பு, அதாவது நடுவு நிலையில் இருந்து மாறா மாறுதல், தோல் வற்றினா தோல் சுருங்கி, நூல் தோல் குறுகி, அதே மாதிரி சாவினும்னா அழியினும், சான்றாண்மை அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல், குன்றாமைனா குறையாது இருத்தல், துறவயம்னா தூய்மை உடையோர். அடுத்த பாடல் பார்க்கலாம். அறவுணர்வு உடையாரிடத்து உள்ளவை, இதான் தலைப்பு. அறவுணர்வு உடையாரிடத்து உள்ளவை. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன தலைப்பு பார்த்தோம்? தூய்வர் செயல்கள். இப்ப அறவுணர்வு உடையாரிடத்து உள்ளவை, அதோட பாடல்கள் பார்க்கலாம். இல்லார்கோன்றியும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் இவ்வுயிருக்கும் துன்புறுவ செய்யாத தூய்மையை தூய்மையும் இம்மூன்றும் நன்னெறியும் மாந்தர்குல.
இல்லார்கொன் இல்லார்கொன்றியும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் எவ்வுயிருக்கும் துன்புறுவ செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்னெறியும் மாந்தர் குல. அதாவது இதுல ஈயும் ரீயும் கொடுத்திருக்காங்களா, ஈயும்னா அழிக்கும்னு அர்த்தம். நில்லாமை அப்படின்னா நிலையாமை, நெறி வழி, தூய்மை அப்படின்னா தூய தன்மை, மாந்தர் தூய தன்மை, மாந்தர் அப்படின்னா மக்கள். இதோட பொருள் நம்ம வந்து பார்க்கலாம். இல்லார்கொன் இல்லார்கொன்றியும் உடைமையும், அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா இல்லாதவங்களுக்கு தாங்கிட்ட இருக்கிற ஒரு பொருளை கொடுக்கறது தான் வந்துட்டு இதுல சொல்லப்படுற முதல் முதல் கருத்து. என்னன்னா இல்லாதவங்களுக்கு தன்னிடம் இருக்கிற ஒரு பொருளை வந்து கொடுத்து உதவணும், அதான் அந்த ஈகை குணம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் அப்படின்னா இந்த உலகத்துல வந்து எதுவுமே நிலைத்து நிற்காது, எல்லாமே எதுவுமே நிரந்தரம்னு கிடையாது. சோ அதை வந்து உணர்ந்து அதுக்கேத்த வந்து அறநெறியில வந்து அந்த நெறி அறநெறியில அந்த வழியில வந்து நம்ம நடக்கணும் அப்படிங்கறதா வந்து இரண்டாவது கருத்து. மூன்றாவது கருத்து, எவ்வுயிருக்கும் துன்புறுவ செய்யாத தூய்மையும். எந்த உயிருக்கும் துன்பம் தரும் செயல்களை, எந்த உயிருக்குமே, சின்ன உயிரா இருந்தாலும் சரி பெரிய உயிரா இருந்தாலும் சரி, எந்த உயிருக்குமே என்னது துன்பம் தரும் ஒரு செயல்களை வந்து செய்யாம தூய மனமா இருக்கிறது தான் வந்துட்டு இதோட இதை குறிக்குது. சோ அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லார்கொன்றியும் உடைமையும் அப்படிங்கிறது இல்லாதவங்களுக்கு தாங்கிட்ட இருக்கிற பொருளை கொடுத்து உதவி ஈகை பண்பு கூட இருக்கணும் அப்படின்னு சொல்றதுதான் வந்துட்டு முதல் கருத்து. இரண்டாவது கருத்து, இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும். அதாவது இந்த உலகத்துல எதுவுமே நிலையானதுன்னு கிடையாது, எதுவுமே நிலைத்து நிற்காது. சோ நம்ம அதை உணர்ந்து அதுக்கேத்த மாதிரி அறநெறிகளோட என்ன பண்ணணும், உணர்ந்து அதை நடந்து வாழணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மூணாவது, எவ்வுயிருக்கும் துன்புறுவ செய்யாத தூய்மையும். எந்த உயிருக்குமே வந்து துன்பம் துன்பம் தரும் செயல்களை வந்து செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கறதான் வந்துட்டு இந்த பாடல்கள்ல மூன்று கருத்தும் வந்துட்டு இதுதான். சோ இதுதான் நான் இங்க வந்து பொருள்ல கொடுத்துருக்கிறேன், நீங்க படிச்சு பார்த்துக்கோங்க. மறுபடி நானுமே படிக்கிறேன். வறியவர்க்கு பொருளை அளித்தல் இவ்வுலகத்து பொருள்களின் நிலையான நிலையாமையை அறிந்து நல்வழி நிற்றல். எவ்வுரை எவ்வுயிரையும் துன்புறுத்ததா நிலையில் வாழ்தல் என்னும் இம்மூன்றும் அறவழியில் நடக்கும் மக்களுக்கே என்றும் உண்டு.
அடுத்து மூன்றாவது பாடல் பார்க்கலாம். புதரில் விதைத்த விதை முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிலை நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தேற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின்கண் தூவிய வித்து. முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிலையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தேற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின்கண் தூவிய வித்து. நிறை ஒழுக்கம் அப்படின்னா மேலான ஒழுக்கம் அப்படின்னு அர்த்தம். தேற்றாதான், தேற்றாதான்னா கடைபிடிக்காதவன். வனப்புனா அழகு, வனப்புனா அழகு. தூறு அப்படின்னா புதர், வித்துனா விதை. இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா முறை செய்யான் பெற்ற தலைமையும் அப்படிங்கிறது சரியான ஆட்சி செய்ய தெரியாத ஒருவனுக்கு வந்து கிடைத்த பரு பதவி. அதாவது அவங்க ஆட்சி செய்யவே தெரியல, ஆனா அவனுக்கு வந்து பதவி ஒண்ணு கிடைச்சிருக்கு அந்த மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. சோ நீ நிறையிலான் கொண்ட தவமும் மன தூய்மை இல்லாதவன் செய்யும் தவம். மன தூய்மையே இல்லாதவன் என்ன பண்றான், தவம் செய்யறான் அந்த மாதிரி சொல்றது. நிறை ஒழுக்கம் தேற்றாதான் பெற்ற வனப்பும். இது என்ன சொல்ல வராங்கன்னா நல்ல குணம் இல்லாத ஒருவனுக்கு இருக்கும் அழகு. என்ன சொல்றது, நல்ல குணம் இல்லாதவனுக்கு என்னது அழகு மட்டும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ இதுதான் வந்துட்டு என்னது நல்ல ஆட்சி செய்ய தெரியாதவனுக்கு கிடைத்த பதவி, பதவி செய் ஆட்சி செய்யாதவனுக்கு பதவி ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. மனை தூ மன தூய்மை தூய்மை இல்லாதவனுக்கு என்னது செய்யும் தவம் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது கருத்து, நல்ல குணம் இல்லாத ஒருவனுக்கு அழகு, நல்ல குணம் இல்லாத ஒருவனுக்கு இருக்கும் அழகு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இத பாருங்க, அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை, இதுதான் முதல் கருத்து. ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம், ஒழுக்கம் இல்லாதவன் தவம் மேற்கொண்டது. மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகு. இந்த மூன்றும் தான் புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றவையே அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே பெற்றும் பயனில்லை அப்படிங்கிறாங்க. அடுத்து கடைசி பாடல், இது வந்து லெவன்த் புக்ல இருக்குது. கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கற்கும் மூத்தோரை இல்லா அவைக்களனும் பாத்துண்ணும் தன்மை இல்லானார் அயலிருப்பும் இம்மூன்றும் நன்மை பயத்தல் இல். மறுபடியும் படிக்கிறேன். கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கறுக்கும் மூத்தோரை இல்லா அவைக்களனும் பாத்துண்ணும் தன்மையிலாரர் அயலிருப்பும் இம்மூன்றும் த நன்மை பயத்தல் இல். அதாவது சொற்பொருள் பார்க்கலாம். கணக்காயர் அப்படின்னா இது வந்து ஆசிரியரை சொல்றாங்க. பிணக்கு சண்டை சச்சரவு அந்த மாதிரி. அறுக்கு, அறுக்கு அப்படின்னா நீக்கும் தீர்த்து வைக்கும். நீ ஒரு விஷயத்த நீக்கிறது, அப்படி இல்லைன்னா அதை தீர்த்து வைக்கிறது அறுக்கும்னா. பாத்துண்ணும் அப்படின்னா பகிர்ந்து உண்ணும். அயலிருப்பும் அப்படின்னா அருகில் இருப்பது. நன்மை பயத்தல் இல் அப்படிங்கிறதுக்கு பொருள் நன்மையை தருவது இல்லை. புரியுதுங்களா? இதோட பொருள் பார்க்கலாம். கல்வியை போதிக்கும் ஆசிரியர்கள் இல்லாத ஊர். கல்வியை போதிக்கும் ஆசிரியர்கள் இல்லாத ஊர் வளர்ச்சி அடையாது. கல் அதாவது ஆசிரியர்கள் இல்லைன்னா, இப்போ கல்வியை போதிக்கிற ஒரு ஆசிரியர் இல்லை அப்படின்னா அந்த ஊரே வந்து என்னது வளர்ச்சி அடையாது. சண்டைகளை தீர்த்து வைக்க அறிவுடைய பெரியோர்கள் இல்லாத சபை. ஒரு சண்டை நடக்குதுன்னா அதை பெரியோர்கள் வந்து என்ன பண்ணணும், அதை தீர்த்து வைக்கணும். அப்படி ஆஹ் தீர்த்து வைக்க அங்க பெரியோர்கள் இல்லாத ஒரு சபை எந்த முடிவையும் எடுக்க முடியாமல் குழப்பத்திலேயே இருக்கும். ஒரு பெரியோர்கள் வந்துட்டு அந்த சபையை சண்டை நடக்குதுன்னா அவங்க தான் வந்து ஒரு முன்னுரிமையா வந்து எடுத்து சொல்லணும். சோ அவங்களே அந்த அப்படி இல்லை அப்படின்னா எந்த முடிவும் எடுக்க முடியாமல் குழப்பத்திலேயே தான் அது வந்து இருக்கும் அப்படிங்கிறாங்க. தன்னிடம் உள்ளதை மற்றவர்களுடன் பகிர்ந்து சாப்பிடாத சுயநலக்காரர்களுக்கு அருகில் வசிப்பது. தன்னிடம் உள்ளதை மற்றவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும், பகிர்ந்து சாப்பிடாத, சாப்பிடணும். ஆனா இங்க சாப்பிடாத சுயநலக்காரர்களுக்கு வந்து எப்படின்னா அது அருகில் வசிப்பது போல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இதோட வந்து இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. திரிகடுகம் இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா T N P S C Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.